கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குத்தாலத்தில் போய் அருவியில் குளிச்சுட்டு வந்துட்டு இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு அல்மா குற்றாலத்துக்கு போய் வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வருவாங்க. முதல்ல எதில் குளித்தாங்க? அப்புறமா ஏன் வாட்டர் ஃபால்ஸு? தண்ணி ஊற்றுது இல்லை, ஊற்றுன தண்ணி அது மாதிரி ஆக்கிச்சு போல. அருவிக்கு ஆங்கிலத்தில் என்ன பேர்? ரிவரா? அது ஆரியா? அருவிக்கு ஆங்கிலத்தில் என்ன பேரியா? வாட்டர் ஃபால்ஸ்னால் நீர்வீழ்ச்சி. இப்போ நீர்வீழ்ச்சி அருவியா? நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி அருவியா? கேள்வின்னா வாழ்க்கை சுழற்சி. நான் என்ன கேட்டுனுக்கிறேன் இப்போது? இங்கிலீஷ் படம் நடத்திங்கிறேன். என்னான்ட்டு, குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? குற்றால அருவி. இங்கிலீஷ் கற்றுக்கினான் என்னான்ட்டு வாட்டர் ஃபால்ஸுன்ட்டு. இப்போ தமிழில் பேசுகிறான் என்னான்ட்டு. உண்மையிலேயே அது பேர் என்ன? இப்போ இங் அவனுக்கு அருவின்னு தெரியலையா? இந்த நாய்க்கு அருவின்னு தெரியலையா? அவனுக்கு அருவி தெரியலன்றது ஒரு நியாயம். ஏன்? தண்ணி ஊற்றுது, தண்ணி பால் பாலாகுது, falling down, London bridge is falling down, falling down, அது மாதிரி ஃபாலிங், அதனால் வாட்டர் ஃபாலிங், அதனால் வாட்டர் ஃபால்ஸ். உனக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இப்போ இங்கிலீஷ் பட்சி தான் பிரச்சனையே. என்ன என்ன ஆயிட்டான்? tamil வந்துட்டான். இப்போ வந்து என்ன சொல்லி தரான் நமக்கு? இப்போ நீர்வீழ்ச்சி, மார்புக்குள் ஓடுது நீர்வீழ்ச்சி. அருவி இல்லையா? அருவியா நீர்வீழ்ச்சியா? சார் நாங்கள் வாழ்க்கை சுழற்சின்னா என்னான்னு கேட்டுக்கிறோம். ம் ஏன் வாழ்க்கை சுழற்சின்னு ஏன் கேட்டான்? வாழ்க்கை எங்கே சுழற்சி? ஒரு நேர் பாதையில் எங்கடா சுழற்சி இது? சுத்துதா? திரும்ப பிறக்க போறியா நீ? ஆ வாழ்க்கை சுழற்சியில் பிறவியில் இந்த வாழ்க்கையில் பிறந்து செத்துருவேன், வயசாகி செத்துருவேன். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணினே போய் உச்சக்கட்ட ஒரு நம்பர் எண்ணி செத்துருவேன். திரும்ப மைனஸ் வருமா? சுத்துமா? கடிகாரம் மாதிரி பன்னெண்டு திரும்ப திரும்ப வந்துன்னு இருக்குமா? வாழ்க்கை சுழற்சியா? அறிவு கட்ட மட்டுத்துக்கு எப்படி புரிய வைக்கிறது? வாழ்க்கை சுழற்சின்னு கேட்குது. வாழ்க்கை சுழற்சியெல்லாம் கிடையாது, அது ஒரு நேர்வழி பாதை. போனால் வராது. சுழற்சியெல்லாம் கிடையாது, வாழ்க்கைன்னா கிடையாது. என்னால இந்த சுழற்சி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, லைஃப் ஸ்பேம்னு பச்சான். படிச்சுட்டு வாழ்க்கை சுழற்சின்னு நம்மளை கேட்டான்.
என்ன பச்சான்? ஓடி போய் ஆங்கிலத்தை ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்மளை பார்த்து என்ன கேட்குறான்? பிரச்சனை எங்கே? ஏன்டா இந்த மாதிரி இங்கிலீஷ் படிச்சிங்கன்னு கேட்குறேன் நான். இங்கிலீஷ் இங்கிலீஷாக படிங்கடான்றேன் நான். அங்கே வார்த்தை இல்லை, அதனால என்ன சொல்லுங்கிறான்? வாட்டர் ஃபால்ஸ்னா. இங்கே தான் அந்த அருவிக்குதே, ஏன்டா? நல்லா வேலூர், வேல் மாதிரி இருக்கிறதுனால அது பேர் வேலூர். இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு வெள்ளூர் போகிறேன்றான். வெள்ளூர் போகிறேன், வெள்ளூர். இங்கிலீஷில் வேலூர்னு சொல்ல முடியாதா? என்ன என்ன பிரச்சனை உனக்கு? எதுவும் பிரச்சனை ஆகிட்டுக்குது, மனுஷன் எதுவும் கொலர் ஆகிட்டுக்கிறான், இன்னும் ஆயிடுச்சு அவனுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிச்சாமா, அதனால் என்ன சொல்லணும்? ஏன்டா ஊர் பேர் உன் ஊர் தானே, ஏன்டா பேர் மாற்றினா அவனுக்கு வாயில நோயிலன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. உனக்கு என்ன பிரச்சனை? வத்தலை குண்டா பாட்டில் காடா? வத்தலை குண்டா வாத்தல் வா வத்தலை குண்டா? ஏன் பாட்டில் குண்டு? ஏன்டா பேர் வத்தலை குண்டு தானே, இங்கிலீஷ் உங்க பிரச்சனையா உங்களுக்கு? இப்போ வாழ்க்கை சுழற்சியா? நாங்கன்னா ஏமாந்த லூசு நினச்சிக்கிறியா? நாங்கள் அறிவில் தான் குளிச்சுன்னு இப்போ என்ன பிரச்சனை? நீ நீர்வீழ்ச்சியில் குளி, நாங்கள் என்ன பண்ணுறோம்? அறிவில் குளிக்கிறோம். இப்போ என்ன வந்து கேட்குற நீர்வீழ்ச்சி என்னன்னா, முதல்ல அதை திருத்தணும். எதை? வாழ்க்கை சுழற்சி இல்லை. கேள்வி பண்ணா என்றால் என்ன?
வாழ்க்கை வாழ்க்கை என்றால் என்ன?
வாழ்க்கை சுழற்சியா வாழ்க்கை என்ன மாற்றி விட்டியே?
கேள்வியா?
ஆமா, கேள்விதான்.
லைஃப் லைஃப் சைக்கிள் ஆஃப்
ஒரு லைஃப் சைக்கிள் தான். நீங்க தான் தமிழ்ல சொல்லிட்டீங்களா?
அவங்க தமிழ்ல தான் அனுப்பியிருக்காங்க.
என்னன்னு?
வாழ்க்கை சுழற்சி என்றால் என்ன?
ஆ, நம்ம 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 கேள்வி மாந்துட்டுமோன்னு நினச்சேன். வாழ்க்கை சுழற்சி. இப்போ வாழ்க்கை சுழற்சின்னு ஒன்று இருக்குதா? ஆமா, அதுக்கு என்ன பதில் சொல்றது? வாழ்க்கை எங்கே சுற்றுது? சுற்றுதே. வாழ்க்கை சுழற்சி எங்கே இருக்குது? வந்தேன் பிறந்தேன் வாழ்ந்துனே இருக்கிறேன், வயசாகுது. எங்கன்னா சுழற்சின்னு திரும்ப சேர்த்து விட்டீங்கன்னா இப்போ இருபது வயசு மேலே ஆகாதுன்ட்டு திரும்ப திரும்ப இருபது வயசு, இருபத்தி ஒன்று, திரும்ப ப ரெண்டாவது இருபது வயசு, ரெண்டாவது முப்பது வயசு, மூணாவது முப்பது வயசுன்னு என்ன இருக்குதா? ஆ, டைம் டேபிள் படம் பார்த்துட்டு நம்மள கேள்வி கேட்டால் நானாயா பாவம் பண்ணேன்?
இல்ல இல்ல புக்ல முட்டையில இருந்து வெளியே வந்து அந்த மாதிரி ஆகி திரும்ப அந்த அடல்ட் முட்டை போடும்ல, அந்த லைஃப் சைக்கிள்னு போட்டிருப்பாங்க.
ஆ, அப்போ முட்டை போட்ட கதை முடிஞ்சிச்சு அது கதை. டேய், அவன் ஏதோ லூசு, அவன் இங்கிலீஷில் பேசினா அது எப்படா உண்மையாகும்? முட்டா பையன், பீஸ் வேஸ்ட்டு. இல்லை, அந்த மொழிக்கு அறிவு கிடையாது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. தனித்தனியாக ஒன்று ஒன்றும் இயற்கையில் கொண்டாடி ஒரு மனுஷன் பேர் வச்சுட்டு போய்க்கிறான் அருவின்ட்டு, நீர்வீழ்ச்சி நீங்கிற லூசு. இல்லை, கல்யாணம் ஆன கதை முடிஞ்சிச்சா வாழ்க்கையில்? என் வாழ்க்கை தொடர்ந்து தானே இருக்குது. அந்த பிள்ளையோட முடிச்சுப்போனா என்ன? அவன் அவன் பன்னெண்டு பதினஞ்சு பத்துட்டு போய்க்கிறான். நம்ம ரெண்டே மட்டும் பெற்றுட்டுமேனு வேதனையாகுது வசதியான பிறகு. அதுலேயே மட்டுமே பெருசு பெருசாக ஆக்கி ஒரு முந்நூறு ஐநூறு ஆக்கலான்னு பார்த்துனுக்கிறேன் நான். பார்த்தா ஒரு ஆள் நாலு பா நாலு ஆள் பார்க்குற மாதிரி ஆக்குனா, ஐயா பரவாயில்ல நாலு பேர் பெற்று விட்டுக்கிறாரு, ஒன்றுலேயே நாலு சாதிச்சிட்டாரு, சந்தோஷப்பட மாட்டீங்க?
அப்படி தானே? இந்த கதவுலாம் சின்ன சின்னதாக இருக்குது. இப்போ நாலு புள்ள போகிற மாதிரி ஒருத்தன் வந்தானா எப்படி இருக்கும் உங்களை பார்த்தாவே? பரவாயில்ல ஐயா நாலு புள்ளை பெற்றுக்கிறாரு, சந்தோஷமா இருக்கும்ல. எதையா வாழ்க்கை சுழற்சி எங்கேயா இருக்குது? அது வர பதில் வர கேட்டால் நான் என்னையா பண்ணுறது? பாவம் இல்லையா நான்? வாழ்க்கை சுழற்சி எல்லாம் கிடையாது. அது ஒரு நேர் வழி பாதை. போகிறப்ப வளருவ, வயசாகும், உன்னை இன்னொன்று உற்பத்தி பண்ணுவ, அதை காப்பாற்றுவ. அது காப்பாற்றினப்போ உன் முடிஞ்ச அளவுக்கு நீ நிறைய உற்பத்தி பண்ணலாம். சமூகம் என்ன சொல்லுது அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்வ. ஒருத்தன் அஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆறு கல்யாணம் பண்ணான்னா அஞ்சாறுக்கு கட்டிப்ப. ஒன்னோட தான் இருக்கணும்னா ஒன்று பண்ணிப்ப. ஒன்றும் கட்டி ஒன்றுமே முடியாமல் சும்மாவும் கூட போயிடுவே, தெரியாது. அதுக்கான சந்தர்ப்பம் கடவுள் கொடுக்காம இருக்கலாம், உன் உடல் அதுக்கான பலம் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு தெரியாது. இப்படி தான் வாழ்ந்து போய் உற்பத்தி பண்ணிட்டு வயசாகி நாடியெல்லாம் தளர்ந்து கட்சி என்ன பண்ணுருவ, செத்துருவ. எங்கே சுழற்சி? வட்டப்பாதையில் சுற்றுறேன்னு சொல்கிறது பிறவிக்காக. செத்துருவ, திரும்ப பிறப்ப, அப்போ அது சுழற்சி. ஏன் திரும்ப பிறந்தேன்னா? அப்போ வாழ்க்கை சுழற்சின்னு ஒருத்தன் சொன்னவன் எதை சொல்லிக்கிறான்னா, பிறவி புரிஞ்சவன் சொன்னான். பிறவி தோறும் நான் வந்துனுக்கிறேன், போயினுக்கிறேன், நான் சுற்றி சுற்றி வந்துனுக்கிறேன், மீண்டும் குழந்தையாக பிறக்கிறேன், மீண்டும் மீண்டும் வரேன்னா இவன் சொன்ன சுழற்சி வேற, அவன் சொன்ன சுழற்சி வேற. ரெண்டும் போட்டு குழப்பிங்கன்னா என்ன ஆகும்? ஸோ நாம் வாழ்க்கை சுழற்சியை நம்ம வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை இது, இன்னொரு பிரிவைத்தா இன்னொரு வாழ்க்கை, அது வேற மாதிரியான ஒரு வாழ்க்கை, தெரியாது. அங்கே என்ன இருக்கும், அங்கே நீ ஆணாக இருப்பியா பெண்ணாக இருப்பியா, அங்கே பொண்டாட்டி எப்படி இருப்பாளோ தெரியாது, இதே ராட்சசி இல்லை இதே அழகி வந்துடுவாளோ தெரியாது, இதே மோசக்காரன் இதே போ முள்ள மாதிரி அங்கே வருவானா நமக்கு தெரியாது. சில பேர்லாம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அப்படின்லாம் நானும் நீயும் தான், ஆமாம் ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேன். ஓ, இந்த ஜென்மத்தில் சேர்றான்னா ஒன்றுக்கும் வக்கு இருக்காது. இதுல ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வர சேர்றான்னு ஒரு ஒருத்தர் உள்ள புலம்பிங்கன்னே அப்படி ஆமாங்க இருக்கணும்னு தொம்பான சொல்லி நிற்பாங்க. சில சிந்தனையிலேயே போக வேண்டியதுதான். இதில் வாழ்க்கை சுழற்சி என்ன கேட்டால் நான் என்ன சொல்றதுங்க? இப்போ வாழ்க்கை சுழற்சின்றது இல்லை, புரியுதா? பிறவி சுழற்சின்னு ஒன்று இருக்குது. அது வாழ்க்கை வேறு வேறு, பிறவியில் வேறு வேறு இருக்கும். பிறவிக்கு தான் சுழற்சி இருக்குதே தவிர வாழ்க்கைக்கு என்ன இல்லை, சுழற்சி இல்லை. அது ஒரு ரவுண்டெல்லாம் இல்லை, வட்டப்பாதையே கிடையாது. வாழ்க்கை நேர்பாதை. நீ வாழ்ந்து போயினே இருக்கணும், போயிடுவா, அவ்வளோதான், காணாம போயிடுவோம். காலம் உன்னை பதிவு பண்ணிக்கும், இல்லை பதிவு பண்ணாது. இந்த மக்கள் ஏற்றுப்பாங்க, இல்லை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் உன் கொண்டாட்டம் மட்டும்தான் உண்மை. நீ செத்துட்டு அவ்வளோதான், உன் கதை முடிஞ்சிச்சு. நீ சமாதியானா சாதி, இல்லை செத்தானா போ. இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லை. திரும்ப பிறந்தாலும் அதே மாதிரி நீ வரப்போகிறது கிடையவே கிடையாது. என்ன வயசில் என்ன அழகில் போனே அதே மாதிரி அம்மா வயசில் வந்து ஒரு அறுபது வயசில் வந்து பிறப்ப.
அதுவும் கிடையாது. வந்து பிறக்கும்போது குழந்தையாக தான் இருப்பேன். ஒன்றரை மூணே முக்கால் ஒன்றரை கிலோலேருந்து ஒரு நாலு கிலோ வரைக்கும் நீ நீ தாங்கலாம். அதான் அம்மா வயிறு தாங்கும். அப்படி தான் நீ வந்து வெளியே வந்து ஊந்து திரும்ப ஃபஸ்ட்டு இருந்து என்ன பண்ணி நின்று போய் வாழ்ந்து நிற்பே தவிர, அப்பா பிரிவு முடிஞ்சு ஒரு எழுபது வயசில் போனேன், திரும்ப எழுபது வயசில் என்ன பண்ணலாம், நான் அம்மா வயிற்றுல பிறக்கலான்னு சாத்தியமே இல்லவே இல்லை. சரியா? வாழ்க்கை சுழற்சி என்றால் என்ன? பிறவி தான் இருக்குது, அது வாழ்க்கை சுழற்சி கிடையாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.